ஒன்றிணைவோம் நாம் ஒன்றிணைவோம், உழைக்கும் வர்க்கமாய் ஒன்றிணைவோம். ரத்தத்தில் ஊறிய செங்கொடியே உன்னை உயர்த்தி பிடித்திட ஒன்றிணைவோம். ஒன்றிணைவோம் நாம் ஒன்றிணைவோம், உழைக்கும் வர்க்கமாய் ஒன்றிணைவோம். உழைப்பவன் உயர்ந்திட வழிவகுப்போம், அவன் அவலத்தை போக்கிட அணிவகுப்போம். சம்பளம் ஒன்றும் தர்மமல்ல, அவன் உழைப்புக்கு கொடுத்திடும் கூலியடா. உணவுக்கு கூட போதாமல் அதை குறைத்து கொடுப்பதை எதிர்த்திடவே ஒன்றிணைவோம் நாம் ஒன்றிணைவோம், உழைக்கும் வர்க்கமாய் ஒன்றிணைவோம். ரத்தத்தில் ஊறிய செங்கொடியே உன்னை உயர்த்தி பிடித்திட ஒன்றிணைவோம்.